வேதாந்த ரகசியமும் வெளியாகமுன்னுள்ளே வேத சூட்குமத்தை விரைவாக பற்றிடலாம் சுப்பிரமணியுள் தோன்றிடுவான் ஆறுமுக சுவாமியுமே முகமிருந்து ஆட்கொள்வான் சத்தியமாய் சித்தியையும் முக்தியையும் கந்த குரு தந்திடுவான் நின்னையே நான் வேண்டி நித்தமும் ஏற்றுகிறேன் மெய்யறிவாக கந்தா வந்திடுவாய் இவனுளே நீ வந்திடுவாய் மறுவிடுவாய் பகுத்தறிவாகவே நீணி பகுத்தறிவோடிவனை பார்த்திடச் செய்திடப்பா பகுத்தறிவான கந்தன் பரங்குன்றில் இருக்கின்றான் பழனியில் நீயும் நீ பிரமனு கருளியவா பிரணவ பொருளோனே பிறவா வரமருளி பிரம்மமயமாக்கிடுவாய் திருச்செந்தூரில் நீ சக்திவேல் தாங்கிவிட்டாய் பழமுதிர் சோனையில் பரஞ்சோதிமயமானாய் சுவாமிமலை